Sun டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு மூன்று முடிச்சு சீரியல், சிங்கப்பெண்ணே சீரியல். ரெண்டு சீரியலோட மகாசங்கமம் தான் இப்போ ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு. வரப்போகிற upcoming எபிசோடோட சில photos எல்லாம் ஷேர் ஆயிருக்கு. இந்த ஃபோட்டோஸை பார்த்தாலே நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது, வரப்போகிற upcoming எபிசோடில் ஒரு செமையான டான்ஸ் காம்படிஷன் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்களோட ட்ரெஸ் எல்லாம் பார்த்தா அப்படி தான் இருக்குது. சூர்யா, நந்தினி, ஆனந்தி, அன்பு, மகேஷ், மித்ரா இப்படி மூணு பேரோட சூப்பரான இந்த photos எல்லாம் ஷேர் ஆயிருக்கு. இந்த ஃபோட்டோஸை பார்த்துட்டு ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே எதிர்பார்ப்போட காத்துட்ருக்காங்க. ஏன்னா வரப்போகிற upcoming எபிசோடில் டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்க போகுது, மூன்று முடிச்சு சீரியல் ஃபேன்ஸ் எல்லாருமே சூர்யா, நந்தினி இவங்களோட பர்ஃபார்மன்ஸை பார்க்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சிங்கப்பெண்ணே சீரியல் ஃபேன்ஸ் எல்லாருமே ஆனந்தி, அன்பு, மகேஷ், மித்ரா இவங்களோட பர்ஃபார்மன்ஸை பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. காஸ்டியூம் எல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ரீசெண்டாக டெலிகாஸ்டான எபிசோடில் கபடி போட்டி ரொம்பவே விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. கண்டிப்பாக வரப்போகிற upcoming எபிசோட்ஸும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது. மகா சங்கமமோட T R P rating nine point nine three T R P rating வாங்கி சன் டிவி சீரியல்ஸ்லேயே மகா சங்கமம் தான் ஃபர்ஸ்ட் பிளேஸில் வந்திருக்கு. ஏன்னா ரெண்டு சீரியலுக்கும் ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருக்காங்க. சூர்யா, நந்தினி, அன்பு, ஆனந்தி இந்த ஜோடிக்கு அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க. ரீசெண்டாக டெலிகாஸ்டான மகாசங்கமம் எபிசோடில் அன்பு, ஆனந்தி ரெண்டு பேருக்கும் தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் நடந்திருக்கும். சிங்கப்பெண்ணே சீரியல் ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே எதிர்பார்த்த மூமெண்ட் அது. ஏன்னா கல்யாணம் ரொம்பவே ஒரு கலாட்டாவோடு நடந்து முடிஞ்சது. தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனில் அன்பு, ஆனந்தி ரெண்டு பேருமே அவ்வளோ ஹாப்பியாக அந்த ஃபங்க்ஷன் நடந்து முடிஞ்சிருக்கும். நிறைய photos அண்ட் எடிட்ஸ் எல்லாம் போட்டு அன்பு ஆனந்தியோட தாலி பிரித்து கோத்த ஃபங்க்ஷனை ஃபேன்ஸ் எல்லாருமே செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். வரப்போகிற upcoming எபிசோடில் ஒரு செமையான டான்ஸ் காம்படிஷன் காத்துட்ருக்கு. இதை பார்த்துட்டு ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக வரப்போகிற upcoming வீக்லேயும் T R P rating ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்க போது. சிங்கப்பெண்ணே சீரியல், மூன்று முடிச்சு சீரியல், ரெண்டு சீரியலோட மகா சங்கமம் upcoming எபிசோட் இந்த photos எல்லாம் பார்த்து வரப்போகிற டான்ஸ் காம்படிஷனுக்காக எவ்வளோ பேர் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.